ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to the Shan Vlogs. நான் உங்கள் சண்முகம். வழக்கமாக காலையில் எந்திரிச்சா ஒரு டீ ப்ளஸ் டிவி அப்படின்னு தான் என்னோட நாள் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே. ஏன்னா என்னோட லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்ச் நடக்க போகுது இன்றைக்கி. ஆமாங்க, நான் இன்றைக்கி துபாய்க்கு போக போகிறேன். ஏன் துபாய் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். இங்கே நம்ம ஊர் திருநெல்வேலியில் எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு புது வாய்ப்பு, ஒரு பெரிய முயற்சி, அதுக்காக தான் இந்த ஒரு ரிஸ்க்கை நான் எடுக்க போகிறேன். நம்ம எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு சில கனவுகள்லாம் இருக்கும் இல்லையா? ஒரு புது இடத்துக்கு போகணும், ஒரு புது வேலைக்கு போகணும், நம்மளோட சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தாங்க நானும். ஆனால் இந்த பயணத்தில் ஒரு கஷ்டமான பார்ட் என்ன அப்படின்னா, நம்மளோட ஃபேமிலியை அண்ட் ஃப்ரெண்ட்ஸை விட்டு பிரிகிறது தான். நம்மளோட அம்மா, அப்பா, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாருமே நம்மளை நல்லபடியாக போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைப்பாங்க. பத்திரமா போயிட்டு வாடா, நல்லா இரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாமே இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்படியே திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி திருவனந்தபுரம் ஏர்போர்ட் வரைக்கும் போகிற வழி எல்லாமே மனசுக்குள்ளே பல தாட்ஸ் வந்து போகுது. மனசுக்குள்ளே என்னென்னவோ தோணுதுங்க. நம்மளோட ஊர், நம்மளோட தெரு, அங்கே உள்ள பசங்க, நான் படித்த ஸ்கூல், காலேஜ் அப்படின்னு கண்ணு முன்னாடி என்னெல்லாமோ வந்து போகுது. ஆனால் என்னோடய மைண்டில் ஃபுல்லாகவே இப்போ இருக்கிறது துபாய் மட்டும்தான். ஒரு வழியாக எப்படியோ திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டை ரீச் பண்ணியாச்சு. இப்போ என்னோடய ஃப்ளைட்டுக்கான செக்இன் ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே போயிட்டு செக்இன் எல்லாம் முடிச்சுட்டு போர்டிங் பாஸ், எமிக்ரேஷன் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃப்ளைட் ஏற போகிறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லாத காரணத்தினால ஃப்ளைட்டுக்குள்ளே என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் நம்மளால் ரெக்கார்ட் பண்ண முடியல வீடியோவில். அதனால் நம்மளோட ஃப்ளைட் ட்ராவலை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நடந்ததை அப்படியே கண்டினியூவாக பார்ப்போம். நைட்டு ஒரு ஒன்று இருபதுக்கு கிளம்ப வேண்டிய ஃப்ளைட் வந்து கொஞ்சம் டிலே ஆகி ரெண்டே முக்காலுக்கு தாங்க கிளம்புச்சு. அதனால் நான் துபாய் வந்து ரீச் ஆனதும் டூ ஹவர்ஸ் லேட்டாக தான் வந்து ரீச் ஆனேன். என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு கம்பெனி சைட்லேருந்து ஒரு டிரைவர் அரேஞ்ச் பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. சரி, டிரைவர் வருவாருன்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் லேட்டான மாதிரியே அவரும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார். சரி, அவர் வந்ததுக்கப்புறமா அவர் கால் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா வச்சாடா ஆப்பு அப்படின்ற மாதிரி இங்கே வந்த உடனே நம்மளோட சிம் எதுவுமே நமக்கு ஒர்க் ஆகலைங்க. இன்டர்நேஷ்னல் ரோமிங்க்கான ரீசார்ஜ்லாம் நான் பண்ணியிருந்தேன். ஜியோவுக்கு வந்து அது ஒன் இயர் பிளான் வந்து ஏதோ ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா கிட்ட போட்டிருந்தாங்க. ஊர்லேருந்து கிளம்புற அன்றைக்கி தான் அந்த ரீசார்ஜே பண்ணிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்து அந்த செட்டிங்ஸ்லாம் மாற்றி பார்த்துமே எதுவும் ஒர்க் ஆகிற மாதிரி தெரில. சரி, இதை நம்பினா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏர்போர்ட்டில் வந்து ஃப்ரீ ஒய்ஃபை கொடுத்துருப்பாங்க, அதை கனெக்ட் பண்ணி நம்ம டிரைவர்கிட்ட பேசி எப்படியாச்சும் அவனை கனெக்ட் பண்ணி பேசிடலாம் அப்படின்னு பார்த்தா ஃப்ரீ ஒய்ஃபை வந்து அங்கே என்னென்னா கன்சிஸ்டண்ட்டாக கிடைக்க மாட்டேங்குதுங்க. விட்டு விட்டு தான் கிடைக்கிது. ஒரு அஞ்சு நிமிஷம் கனெக்ட் ஆகுது, திடீர்னு டிஸ்கனெக்ட் ஆயிடுது. அது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற டைமில் அவனுக்கு அந்த ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி மெசேஜ் அனுப்பி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணேன். டிரைவர் அவன் என்ன சொல்கிறான்னா, அங்கே ஒரே டிராஃபிக்காக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்துடுங்க, பார்க்கிங் லாட்லாம் தாண்டி வெளியே வாங்க அப்படின்றான். என்ன என்னோடய பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ ஏர்போர்ட் விட்டு வெளியே போனோம் அப்படின்னா என்னோடய ஃபோனில் ஒய்ஃபை கிடைக்காது, நான் நெட்டும் கனெக்ட் பண்ண முடியாது, அவன்கிட்ட பேசவும் முடியாது, கம்யூனிகேட் பண்ண முடியாது. அது அவனுக்கு புரியலை. டேய் நான் உள்ளே தானே இருக்கேன், என்னால் வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் சொன்னேன், இது மாதிரி ஒய்ஃபை தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ஏர்போர்ட்டில் இருக்க ஃப்ரீ ஒய்ஃபை, சிம் கிடையாது என்கிட்ட, துபாய் சிம்மு அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்போ நீ அங்கேயே வெயிட் பண்ணு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரிடா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம டிரைவர் வந்து நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிட்டாருங்க. வந்து நம்மளை பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போனார். போகிற வழியில் அப்படியே ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் இருக்கும். அங்கேருந்து கம்பெனியோட ரூமுக்கு வந்து என்னை ட்ராப் பண்ண வந்தார். வர வழியில் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி ரெண்டு பேரும் ஒரு டீ குடித்தோம். டீயும் ஒரு பிஸ்கட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணி ரூமில் கொண்டு வந்து என்னை வந்து ட்ராப் பண்ணிட்டார். அப்புறம் ரூமில் வந்து ரீச் ஆனால் எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற இது வந்து ஆக்சுவலாக கம்பெனி ரூம் தான். கம்பெனி தான் ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு ரூம் எடுத்து கொடுத்துருக்காங்க. நான் வந்த டைம் எல்லாருமே வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. எல்லோரும் கிளம்பி போயிட்டாங்க. அப்படியே நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே லைட்டாக பேசிட்டு போயிட்டு வரேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி நீ என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே தாங்க ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. இப்போ என்னென்னா துபாயில் வந்துட்டு ஒரு நாலு நாள் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே வருதான். என்றைக்குன்னா புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நினைக்கிறேன். அதுலேருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் லீவாக. அதனால எங்கள் கம்பெனியில் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இப்போ திங்கக்கிழமை நம்ம வேலைக்கு எடுத்தோம்னா திங்கள் செவ்வாய் மட்டும் ரெண்டு நாள் வேலை பார்த்துட்டு அந்த நாலு நாளுக்கும் சேர்த்து சம்பளம் கொடுக்கணுமே அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் வந்து ஒரேடியாக மண்டே ஜாயின் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் என்னன்றதை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, மோஸ்ட்லி மண்டே தான் நம்மளோட ஜாயினிங் டேட் இருக்கும். ஒன் வீக் வந்து நம்ம சும்மா தான் இருக்கணும் ரூமில். அது வரைக்கும் சும்மா முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே போக முடியுமோ போய் சுற்றி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளானில் நானும் இருக்கிறேன். ஸோ இதாங்க என்னோடய ஃபஸ்ட்டு துபாய் பயணம். அண்டு நம்ம ரூமும் இதுதான், எப்படி இருக்குது பாருங்கள்.
ஹலோ, இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட போயிட்டுருக்கோம். கரெக்டாக மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒம்பது மணி. அப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு பத்தரை இருக்கும். இங்கே சுத்தமாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடை எதுவும் இருக்கிற மாதிரி தெரில. ஆனால் நம்ம ரூம் பசங்க வந்து இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த லாஸ்ட்டில் ஒரு நாலஞ்சு கடை தெரியுது, ஒரு வேளை அதுவாக இருக்குமோ. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட நடந்து போன மாதிரி தெரிலங்க. நம்ம மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே கார் பைக்குன்னு போய்கிட்டு இருக்காங்க. எவனாச்சும் நம்மளை பிடிச்சி எதுவும் கேள்வி கேட்டுருவானோ, அது வேறு பயமாக இருக்குது. ஆனால் வெயில்னா வெயில், சென்னை வெயிலோட பயங்கரமான வெயிலாக இருக்குங்க. பாருங்கள், இது வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்குது. ஆனால் வெளியிலேருந்து பார்த்தா அந்த பீஸா பர்கர் அந்த மாதிரி தெரியுது. நம்மளுக்கு அது சரிப்பட்டு வராது. எதுக்கும் அந்த லாஸ்ட் வரைக்கும் போய் பார்த்துட்டு எதுவும் இல்லைன்னா ரூமில் போய் இருக்கிறத சாப்பிட்டுட்டு போயிட வேண்டியதுதான். இல்லை எவனோ வண்டி கிண்டி வரான் அப்படின்னு திரும்பினாலும் திரும்பிடுவாங்க. இந்த ஒருத்தர் வராரு நடந்து. இந்த இருக்குங்க ஏதோ ரெஸ்டாரண்ட்னு ஒரு போர்டு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்குமான்னு தெரிலையே. ஒருத்தர் சொன்னார் இங்கே இட்லி தான் கிடைக்கும் அப்படின்னு இந்த ஏரியா பக்கம். இந்த பாருங்கள், டீ பாயிண்ட்டுன்னு வேறு ஒன்று வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்த்துட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா கடைலாம் இருக்குது. ஆனால் இது வந்து ஹோட்டல் மாதிரி போடலங்க. அவன் டீ பாயிண்ட் டீ கடை மட்டும்தான் வச்சுருக்கான். சின்ன சின்ன ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறான் போல். பார்ப்போம்.
இங்கே ஒரு துணி கடை இருக்குது, ஃபோன் கடை இருக்குது. சோறு எங்கடா இருக்குது? இங்கே பாருங்கள், மறுபடியும் ஒரு டீ கடை. முதல்ல எனக்கு சாப்பாடு வேணும்டா, இட்லி வேணும்டான்ற மாதிரி தான் இருக்குது. பேக்கரியெல்லாம் வச்சுருக்காங்க. சரி இருங்க, எல்லோரும் நம்மளை குறுகுறுன்னு பார்க்குறாங்க. நான் வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறதா. இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஒரு ரெஸ்டாரண்ட். இங்கே தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். சாப்பிட போகிறோமா சாப்பாடு பார்சல் வாங்க போகிறோமான்னு தெரில, பார்ப்போம். சரி, இந்த ரோடை கிராஸ் பண்ணிடலாம். கிராஸ் பண்ணிவிட்டு வரேன். கைஸ், கடைக்குள்ளே வந்து உட்காந்தாச்சு. ஒரு சிக்கன் பிரியாணியும் ஆர்டர் பண்ணியாச்சு. இதுதான் நம்ம மெனு, என்ன இருக்குன்னு பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட் மெனுவா பாருங்கள். இதெல்லாம் ஜூஸ் நம்ம ஊரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் இப்போ வந்து இங்கே குவான்டிட்டி வந்து டுவெல் கிராம்ஸ் சொல்லியிருக்காங்க. கிராம்ஸ்னால் ஒரு கிராம்ஸ்ன்றது நம்ம ஊர் காசுக்கு வந்து இருபத்தி ஆறு ரூபா வரும்னு நினைக்கிறேன். இந்த இருக்கலாங்க, இதாங்க பிரியாணியா. பிரியாணிக்கு வந்து சிக்கன் பிரியாணிக்கு அப்பளம்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து தயிர் பச்சடி. இது வந்து என்னென்னு தெரியல, பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க.
இப்போ கரெக்டாக இங்கே மணி வந்து ரெண்டு நாற்பத்தெட்டு ஆகுதுங்க. நம்ம ஊரில் என்ன நாலரை இருக்கும். இன்றைக்கான ஃபஸ்ட் வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ என்ன எப்படின்னு எப்படின்றத நாளைக்கு எப்படி போகுது அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட SHAN VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருங்க. எனக்கு அப்போனா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.